ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான why nobody remember me in this world season 1 episode 2 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த அனிமையில் நிறைய விஷயங்களை இன்டெரக்டாக தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ சில விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்களை நான் உங்களுக்கு டேரெக்டாகவே explain பண்ணியிருந்தேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது nobody remember me season 1 episode 2. Please என்னை காப்பாற்றுங்கன்னு அந்த பொண்ணு சொல்லவும், இவ கண்டிப்பாக ஹியூமன் இல்லை, நீ எந்த ரேஸ்ன்னு நம்ம ஹீரோ கேட்டா, நீங்கள் யாரு, என்னோட பேர் ரீனி, ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு வா சொல்லவும், இவ கண்டிப்பாக டீமன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன், அப்படி தானே, சரி நான் உன்னை காப்பாற்றின அப்புறம் என்ன வந்து அட்டாக் பண்ணாத அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ அந்த செயினை கட் பண்ண ட்ரை பண்ணா அதுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. அந்த சிட்டோட ஸ்வாட், அது பேர் ஏதோ சொன்னாங்களே, கோடு ஹோல்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவுமே கோட் ஹோல்டர் நம்ம ஹீரோ கைக்கு வந்துடுது. இதுதானே சிட்டோட ஸ்வாட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்குறான். இப்போ அந்த கோட் ஹோல்டரை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ லைட்டாக ஒரு கட்டு தான் பண்ணுறான். அங்கே இருக்கிற தூணே கட்டாகி மொத்த செயின்ஸோ கட் ஆயிருது. ரீனி இப்போ கண்முழிச்சு பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஏதோ வில்லன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த வெனசா அவளோட அடியால அனுப்பி வச்சிருக்காளா, வெனசா உன்னை சும்மா விட மாட்டேன், உன்ன மாதிரி சில்லற பசங்களை வர சொல்லாம அவளை ஸ்ட்ரைட்டா வர சொல்ல அப்படின்னு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. இந்த கோடு ஹோல்டரால விதியவே வெட்ட முடியும், உன்னோட சாவுங்கிற விதியை மாத்து அப்படின்னு ஒரு ரோபோட்டிக் வாய்ஸ் கேட்கவும் நம்ம ஹீரோ ரீனியோட மேஜிக்கையே கோடு ஹோல்டரை வச்சு வெட்டியிருந்தான். ஒரு சாதாரண டீமனால எப்படி இது முடியுதுன்னு கேட்கவும், நான் ஒன்னும் டீமன் இல்ல ஹியூமன், பாரு எனக்கு வாலோ விங்ஸோ இல்ல, ஹெல்ப் கேட்டேன்னு உன்னை ரிலீஸ் பண்ண என்னையவே அட்டாக் பண்றியே நம்ம ஹீரோ கேட்கவும், சாரி டீமன்ஸ் என்னோட எதிரி, அதான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லவும், நீ எந்த ரேஸை சேர்ந்தவா நம்ம ஹீரோ கேட்கறான், அதை பத்தி மட்டும் கேட்காத அப்படின்னு வா சொல்றா. நான் அட்டாக் பண்ணதுக்கு சாரி கேட்டுக்கிறேன், பட் என் ரேஸை பத்தி மட்டும் கேட்காத ப்ளீஸ் வா சொல்லவோ சரி நம்ம ஹீரோ விட்டுறதான், ஹெல்ப் பண்ணதுக்கு thanks human வா சொல்லவும், என் பேரு காய் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் ரீனின்னு சொல்லவும், நீ எப்படி இங்க வந்தா நம்ம ஹீரோ கேட்டா, நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி வனசா கூட ஃபைட் பண்ணிட்டு இருந்தது தான் ஞாபகம் இருக்குன்னு சொல்லவும், dark empress hero of demons வனசாவா நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா ஆமான் ரீனி சொல்லவும், அவ கூட ஃபைட் பண்ற லெவலுக்கு நீ ஸ்ட்ராங்கா நம்ம ஹீரோ கேட்டா, நீயும் தான் ஸ்ட்ராங் தானே காய் அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. நான் ஸ்ட்ராங் இல்ல, அந்த ஸ்வாட் தான் நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே ஃபேட் சிங்குலாரிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு ரோபோட் வாய்ஸ்ல ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு வரா. பொண்ணுன்னு சொல்றதை விட அதை மான்ஸ்டர்னு சொல்லலாம். நியூ வேர்ல்டோட டேட்டால எரர் இருக்கு, அதை டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டர் வந்து ரீனேவை அட்டாக் பண்ணுது. நம்ம ஹீரோ ரீனேவை கூட்டிட்டு ஓடிட்டு இருந்தான். அது போர்ட்டலை யூஸ் பண்ணி நின்ன இடத்துல இருந்தே ரீனேவை மட்டும் பிடிச்சிருது. ஃபேட் சிங்குலாரிட்டியை பிடிச்சாச்சு, ஜீரோ கோட ஆக்டிவேட் பண்றேன் அப்படின்னு ரீனேவை அதை டெஸ்ட்ராய் பண்ண போகவும், என்ன பண்ற பார்த்துட்டு சும்மா நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ போயிட்டு அதை அட்டாக் பண்றான். ரீனேவோட பாடி எரேஸ் ஆகுற மாதிரி போனது. நம்ம ஹீரோவை டச் பண்ண உடனே நார்மலா ஆகுது. ஃபர்பிடன் ஸ்வாட் அது ஏன் இங்க இருக்கு அப்படின்னு அந்த மான்ஸ்டர் பாக்குது. ஒரு லைட் மாதிரி வரவும் நம்ம ஹீரோ அந்த கிரேவியார்டுக்கே திரும்ப போயிருந்தான். நம்ம ஹீரோவோட கோட் ஹோல்டரும் வரைஞ்சிருது. நான் ரொம்ப பயந்துட்டேன் ரீனி நம்ம ஹீரோவை வந்து கட்டி பிடிக்கிறா. நீ திரும்ப போகிறதுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க உன்கிட்ட இருக்காங்களா நம்ம ஹீரோ கேட்கவும், அப்படி யாரோ இல்லைன்னு வா சொல்றா. இன்னும் நல்லபடியா ஒருத்தர் ட்ரீட் பண்றதே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மித்திக்கல் செலஸ்ட்ரியல் ஸ்பிரிட்ஸ்னு இதுல எதுலயும் நான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. டீமன்ஸ் என்னை இன்னும் கேவலமா பேசினாங்க, அதான் நான் வெனசா கூட ஃபைட் பண்ணேன் அப்படின்னு ரீனே சொல்லவும், நானும் உன்ன மாதிரியே தான், என்னை யாருக்கும் ஞாபகம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரியில கிரேட் வார்ல ஹியூமன்ஸ் தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், வெனசா கூட நான் ஃபைட் பண்ணும்போது ஹியூமன்ஸ் தான் ஜெயிச்சு வந்துட்டு இருந்ததா நானும் கேள்விப்பட்டனே அப்படின்னு வா சொல்லவும், அப்போ உனக்கு சிட்ட தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா, சிட்டுனா யாருன்னு எனக்கு தெரியாது, ஹியூமன்ஸ் தானே அந்த வார்ல ஜெயிச்சாங்கன்னு வா கேட்கவும், நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச ஹிஸ்டரி ஒன்று தான், நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். நீயும் நானும் சேமா அப்படின்னு சொல்லி ரீனி ரொம்ப ஹாப்பி ஆகுறா. கிரேவியார்ல இருந்து நம்ம ஹீரோ இப்ப வெளியே வரான். ரீனி டயர்டாகி கீழே விழுந்திருந்தா ஃபைட் லைவா டயர்டா இருப்பா போல நம்ம ஹீரோ காருக்கு தூக்கிட்டு போறான். என் கூட சிட்டிக்கு வரையா நம்ம ஹீரோ கேட்கவும், எனக்கு ஹியூமன்ஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு வா சொல்றா. பட் நீ அப்படி கிடையாது, வா மேல நம்பிக்கை இருக்குன்னு வா சொல்லுவோம். அப்ப என்ன நம்பி நீ ஹியூமன் சிட்டிக்கு வா நம்ம ஹீரோ கூப்பிடுறான். இப்ப ரீனி குளிச்சிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அவ ரூம்ல இருக்கான். கார்ல வரும்போது அவ பயந்துருப்பா. நல்ல வேளை அவளோட விங்ஸ் அவளெல்லாம் மறைக்க முடிஞ்சது. பட் அப்படி இருந்தும் சிட்டிக்கு நடுவில் அவ மேஜிக் யூஸ் பண்ண பார்த்தா, சரி புது இடத்துக்கு வந்திருக்கும் போது அவளும் ரொம்ப கேர்ஃபுல்லா தானே இருப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இது தானாவே பழைய ஸ்வாடா மாறிடுச்சு, அதை கொண்டு வரணும்னா கோட் அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே காய் பாத்ரூம்ல தண்ணி ஸ்டாப் ஆக மாட்டேங்குதுன்னு அவ ட்ரெஸ்ஸே இல்லாம வந்துருத்தா. நம்ம ஹீரோ போயிட்டு டேப் அடைக்கிறான். ஹியூமன்ஸ் ரொம்ப அன்ஃபேர் தெரியுமா, நான் குளிரான வாட்டர்ல தான் குளிப்பேன், பட் நீங்க வாமான வாட்டர்ல குளிக்கிறீங்க, பெட்டும் நல்ல ஃப்ளஃபியா இருக்கு, சர்ஃபேஸ்ல எல்லாத்தையும் உண்மையிலேயே டீமன்ஸ் ஆக்குபை பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு ரீனி கேட்கவும், ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம இருக்கிற இந்த புது வேர்ல்டுல நமக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரி இங்க அப்படியே தலைகீழா இருக்கு. நமக்கு ஞாபகம் இருக்கிற அந்த சிட் இருந்தது தான் ஒரிஜினல் ஹிஸ்டரி, நம்மளோட வேர்ல்டுக்கு நம்ம எப்படியாச்சும் போகணும்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஆமா அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. நைட்டு திடீர்னு ரீனி நம்ம ஹீரோவை கூப்பிடுறா. என்ன இவ்வளோ க்ளோஸா இருக்கா நம்ம ஹீரோ பயந்துருத்தான். டீமன்ஸை நான் சென்ஸ் பண்றேன்னு வா சொல்றா. பார்த்தா டீமன்ஸ் இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு வந்து அட்டாக் பண்ணுது. நம்மளை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, நம்மளாம் சாக போறோம் அப்படின்னு மக்கள் ஓடிட்டு இருக்காங்க. இந்த வேர்ல்டுல சிட்டோட ரோலை என்னால மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும், ரீனி என்ன மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம ஹீரோ அங்க இருந்து போறான். ஹியூமன் புல்லட்ஸ்லாம் அந்த டீமன்ஸை எதுவுமே பண்ண மாட்டேங்குது. சாக்கி மிஷின் கண்ணை எடுக்கலாம்னு போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு டீமன் அவளை அட்டாக் பண்ணுது. ஹீரோ வந்து அவளை காப்பாத்திட்டு வாட்டரை யூஸ் பண்ண அதால பறக்க முடியாது, கிரனைட்ஸை வச்சு அதை அட்டாக் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றான். ஆஷரான் பெட்ரிபி ஆகவும் நம்ம ஹீரோ அந்த மேஜிக்கை கேன்சல் பண்றான். லைட்னிங் புல்லட் நம்ம ஹீரோ யூஸ் பண்ணவும் நம்ம ஹீரோக்கு ஹெல்ப்ஃபுல்லா ரீனேவும் மேஜிக் யூஸ் பண்ணி ஹெல்ப் பண்றா. வெனசா கூட ஃபைட் பண்ற அளவுக்கு நீ ஸ்ட்ராங் தான் நம்ம ஹீரோ சொல்லவும், கை இனி உன் கூட சேர்ந்து நானும் ஃபைட் பண்ணுவேன் ரீனே சொல்றா. அது என்னப்பா புல்லட் மேஜிக்கே கேன்சல் பண்ணுச்சேன்னு கேட்கவும், நான் வேற வேர்ல்டுல இருந்து வந்திருக்கேன், அந்த வேர்ல்டுல ஃபைரைஸோட கிரேட் வார்ல ஜெயிச்சது ஹியூமன்ஸ் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரெண்டு டீமன்ஸ் தப்பிச்சு போயிடுச்சு, இவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சா அதுங்க இன்னும் நிறைய டீமன்ஸை கூட்டிட்டு வரும், ஹெட் குவார்டர்ஸ்க்கு போலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவையோ கூட வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. சா ஃபெடரேஷன் ஹெட் குவார்டர்ஸ்க்கு என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்கவும், கேபிட்டல்ல இருக்கிற அதை டீமன்ஸ் கைப்பற்றிடுச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி சார் ஜீனியோட ஃபாதர் அதை அட்டாக் பண்ண பிளான் போட்டிருந்தாரு, பட் அவருக்கு அடிபட்டுடுச்சு. அதுக்கப்புறம் தான் சார் ஜீனி சக்சஸ் ஆனாங்கன்னு சொல்லவும், நான் காய் இது ரீனி நான் வேற வேர்ல்டுல இருந்து வந்திருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். எனது ஹியூமனிட்டி ஜெயிச்சிடுச்சா, ஜோக் பண்றதுக்குலாம் இப்ப டைம் இல்ல அப்படின்னு மத்த ஆஃபீஸர்ஸ் நம்ம ஹீரோவை நம்பல. அன்னைக்கு நீ என்ன தெரியுங்கிற மாதிரி பேசினல, உன்னோட வேர்ல்டுல நம்ம ரிலேஷன்ஷிப் என்னன்னு கேட்கவும், நீ என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட், ஆகஞ்சரை சர்பாஸ் பண்ணணும்னு எப்போ பேசிட்டு இருப்ப நம்ம ஹீரோ சொல்லவும், ஜீன் வந்து ஷாக் ஆகுறா. மீட்டிங்கை கேன்சல் பண்ணி அவங்க கிளம்பிட்டாங்க. பட் நைட் நம்ம ஹீரோவை வந்து தனியா மீட் பண்றாங்க. பறக்காம இருக்க தண்ணி அதுங்களோட வீக்னஸ் சொன்னா உன்னோட மார்ஷல் ஆர்ட்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கு, உன் வேர்ல்டோட இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு அந்த லேடி கூட்டிட்டு போறா. நான் நினைச்சது கரெக்ட் தான், நீ பொண்ணு தானே நம்ம ஹீரோ கேட்கவும், இந்த உண்மை சில பேருக்கு மட்டும் தான் தெரியும், ஆகாஞ்சர்னு எங்கள் அப்பா தாத்தாவோட நிக் நேம் யாருக்கும் தெரியாது. உன்னோட நாலேஜ் அண்ட் பேட்டில் ஸ்கில்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போதைக்கு நான் உன்னை நம்புறேன். நம்ம இந்த அண்டர் கிரவுண்ட் பிளேஸை விட்டு வேற எங்கேயாச்சும் போகணும். டீமன்ஸ் நம்மளை வந்து அட்டாக் பண்ணணும்னு சொல்லவும், பட் வேற இடத்துக்கு போனாலும் அதுங்க நம்மளை ஃபாலோ பண்ணி தான் வரப்போகுது. ஏன்னா இந்த இடத்த டீமன்ஸ் கண்டுபிடிச்சிச்சுன்னா இன்னும் நிறைய டீமன்ஸ் அது கூட்டிட்டு தானே வரும் ரீனே கேட்கவும், அது எனக்கு நல்லாவே தெரியும், பட் வேற ஆப்ஷன் இல்லையேன்னு ஜீன் கேட்கவும், ஆப்ஷன் இருக்கு, நம்ம முதல்ல அவங்கள அட்டாக் பண்ணா டீமன் ஹீரோ வனசாவை நம்ம தோக்கடிக்கணும் நம்ம ஹீரோ சொல்லவும், அது எப்படி முடியும்னு அவ கேட்குறா. ஏன்னா அந்த ஒரு மான்ஸ்டர் தனியால மொத்த கேபிட்டலையும் டெஸ்ட்ராய் பண்ணுச்சுன்னு சொல்லவும், அந்த மான்ஸ்டர் வனசாவை கொல்ல சிட்டோட ஸ்வாடால முடியும் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நான் அதை பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரீனேவும் ஹெல்ப் பண்றேன்னு ஒத்துக்கிற. என்னோட ஹிஸ்டரியில சிட்டுங்கிற ஒரு ஹியூமன் வனசாவை தனியாலா தோக்கடிச்சான், என்னாலையும் அது முடியும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். பட் இதுல உனக்கு என்ன லாபம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் வேற வேர்ல்டுல இருந்து வந்திருக்கேன், என் வேர்ல்டுக்கு திரும்ப போனா அது நார்மலா தான் இருக்கும். பட் இங்க இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஷரான் சாக்கி அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதை அப்படியே விட்டுட்டு என் வேர்ல்டுக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? எல்லா டீமன்ஸும் இப்போ பார்டர்ஸ்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணி அட்டாக் பண்ண வரும். நம்ம டேரக்டா வனசா இருக்கிற இடத்துக்கு போய் அவளை அட்டாக் பண்ணா நிறைய டீமன்ஸ் அங்கே சுத்து போட்டு இருக்காது நம்ம ஹீரோ சொல்லவும், மற்ற டீமன்ஸை சமாளிக்க எங்களால் 2 மணி நேரம் முடியும், பட் நம்ம ஆளுங்க கண்டிப்பா அதுல இறந்துருவாங்கன்னு சொல்லவும், குவார்டர்ஸ்க்கு போக ஒரு அண்டர் கிரவுண்ட் வழி இருக்கு. இது ராயல் ஃபேமிலி யூஸ் பண்ண பேசேஜ் நிறைய பேருக்கு தெரியாது. 15 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பா தான் அந்த பிளானை போட்டாரு. பட் அப்பா வெனசாவை தோக்கடிக்க நம்ம கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு ஃபாலின் சொல்லவும், பட் அவரோட பொண்ணு என்கிட்ட ஏன் இதை பத்தி சொல்லல அப்படின்னு ஜீன் கேட்குற. வெனசாவை அட்டாக் பண்ண போறேன்னு சொன்னா நீ எப்படி சும்மா இருப்ப, உன்னை அவர் ஆபத்துல மாட்ட வைக்க ட்ரை பண்ணல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நானும் ஹெல்ப் பண்றேன், கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம் ரீனி சொல்றா. ஸ்ட்ராட்டஜி மீட்டிங் ஏற்பாடு பண்றேன், நம்ம ஹெட் குவார்டர்ஸ் நம்ம திரும்ப கைப்பற்றுறோம் அப்படின்னு ஜீன் சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. பேரலல் வேர்ல்டுல மாட்டிருக்கோம், அதோட ஹிஸ்டரி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்தா கதை வேற லெவலில் சூப்பராக போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.